திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் மூலம் மின்னணு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்களிடம் அவர்களது வேலை குறித்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் கேட்டறிந்தார். அவரிடம் திருவாரூர் மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக உள்ளனர். தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான மாஸ்க், கிளவுஸ், யூனிஃபார்ம் உள்ளிட்ட உபகரணங்கள் முறையாகவும் தரமாகவும் வழங்கப்படுகின்றன. தூய்மை பணியாளருக்கு திருவாரூர் மாவட்டத்தில் எந்தவித குறையும் இல்லை என தூய்மை பணியாளர்கள் தெரிவித்தனர். தூய்மை பணியாளர்களிடம் ஆய்வை முடித்த பின் அரசு அதிகாரிகளிடம் ஆய்வை தொடர்ந்தார். திருவாரூர் நகராட்சி ஆணையரிடம் திருவாரூரில் நகராட்சியில் எத்தனை தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கின்றனர், எத்தனை தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டை வழங்கப்பட்டுள்ளது என கேட்டபோது திருவாரூர் நகராட்சி ஆணையர் சுரேந்தர் ஷா திருவாரூரில் நூத்தி பத்தொன்பது தூய்மை பணியாளர்கள் வேலை செய்து வரும் நிலையில் தற்போது ஐம்பது அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன என்றார். நலவாரிய அட்டை கொடுக்கப்படாத தூய்மை பணியாளருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அந்த தூய்மை பணியாளர் எந்த அட்டையை வைத்து சிகிச்சை மேற்கொள்ள முடியும் என திருவாரூர் நகராட்சி ஆணையரிடம் சராமாரியாக கேள்வி எழுப்பினார். உடனடியாக திருவாரூர் நகராட்சி ஆணையர் நிர்வாக இயக்குநர் தான் அட்டையை தர மறுக்கிறார் என அவர் மீது பழியை சுமத்தினார். உடனடியாக நிர்வாக ஆணையரை அழைத்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் அவரிடம் ஏன் அட்டை தர மறுக்கிறீர்கள் என கேட்டபோது நகராட்சி நிர்வாகம் அறுபத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்களுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றார். நிர்வாக இயக்குநரின் இந்த பதிலால் அதிர்ச்சியடைந்த திருவாரூர் நகராட்சி ஆணையர் உடனடியாக தனது கீழே வேலை பார்க்கும் சுகாதார அலுவலரிடம் இது குறித்து வினாவினார். அனைவரது முன்னிலையிலும் திருவாரூர் நகராட்சி ஆணையரின் முன்னுக்கு பின் முரணான பதிலால் அதிருப்தி அடைந்த தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் இது குறித்து விசாரிக்குமாறு திருவாரூர் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் எத்தனை நபர்களுக்கு நலவாரிய அட்டை வழங்கப்பட்டுள்ளன என்பது குறித்த விவரத்தை நிர்வாக இயக்குநரிடம் தாட்கோ தலைவர் இளையராஜா கேட்டபோது பதில் தெரியாமல் முழித்த நிர்வாக இயக்குநரை கடிந்து கொண்ட தாட்கோ தலைவர் உடனடியாக பணியாளர்களின் பட்டியலை எடுக்க உத்தரவிட்டார். தொடர்ந்து ஊராட்சிகள் உதவி இயக்குநரிடம் விசாரித்த தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேரில் ஒருவருக்கு கூட நலவாரிய அட்டை வழங்காததை கண்டித்து உடனடியாக ஒரு மாதத்திற்குள் அனைவருக்கும் நலவாரிய அட்டை வழங்க உத்தரவிட்டார். இதுகுறித்து தாட்கோ நிர்வாக இயக்குநர் இதனை கண்காணிக்க உத்தரவிட்டார். பின்னர் தமிழ்நாடு நலவாரிய தலைவர் அதிகாரிகளிடம் தூய்மை பணியாளருக்கு தயவு செய்து நலவாரிய அட்டையை வழங்குங்கள் என கெஞ்சி கேட்டுக்கொண்டார். இவ்வாறு காரசாரமாக ஆய்வு நடந்து கொண்டிருந்த நிலையில் திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையரிடம் எத்தனை நலவாரிய அட்டைகள் என்பது குறித்து கேட்டபோது திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் மொத்தம் அறுபது தூய்மை பணியாளர்கள் வேலை செய்து வரும் நிலையில் அறுபது பேருக்கும் நலவாரிய அட்டை வழங்கிவிட்டதாக கூறினார். இதை கேட்டு மகிழ்ந்த தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் அவரை மேடைக்கு அழைத்து சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் வட்டாரம் வாரியாக முகாம் நடத்தி நலவாரியம் வழங்க கேட்டுக்கொண்டார். பின்னர் தூய்மை பணியாளர்களுடன் ஒன்றாக அமர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை, திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை ஆகியவற்றை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தாட்கோ தலைவர் இளையராஜா, தமிழ்நாடு தூய்மை பணிகள் நலவாரிய துணைத் தலைவர் கனிமொழி, திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன், மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படின்றத ஏற்கனவே நம்ம சானிட்டரி ஆஃபீஸர்
ஐயா, உங்க நான் ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன்.
ஐம்பது அட்டை கொடுத்துருக்கோம் ஐயா.
மொத்தம் எத்தனை பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள்?
மொத்தம் நூற்றி ப பத்தொம்போது பணியாளர்கள் ஐயா.
ஐம்பதாம் கொடுத்துருக்கீங்க, மீதி அறுபத்தி ஒம்பது.
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்பேஸில்
நான் ஒன்று கேட்குறேங்க ஐயா, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னால் அந்த ஒப்பந்த பணியாளர் அறுபத்தி ஒன்பது பேருக்கு நீங்கள் கொடுக்கல, திடீர்னு அவங்களுக்கு ஒன்று ஆபத்தாயிருச்சு, அவங்க எந்த அட்டையை வச்சு போய் என்ன கிளைம் பண்ண முடியும்?
அனைவருக்கும் நம்ம அப்லோட் பண்ணி நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்பிட்டோம் சார்.
தாட்கோ டிஎம் அவரை தப்பிக்க வைக்கிறதுக்காக பேசாதீங்க. கொடு. ஏன் அறுபத்தொம்பது கொடுக்கலீங்க?
எஸ்ஓ எல்லாமே கொடுத்துட்டாங்க.
நீங்கள் இப்போ நான் உங்களை கலர விரும்பலை. இது நீங்கள் கொடுத்தீங்களா கொடுக்கலங்கிற நான் ஆய்விட விரும்பலை. அதை மாவட்ட ஆட்சியர்கிட்ட விட்டுறேன். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு மறுபடியும் நான் வருவேன். தயவு செஞ்சு அட்டை கொடுங்க, வேறு ஒன்றும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். நாளைக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா வேறு எங்கே போய் நிற்பாங்க? அட்டை இல்லைன்னா ஒன்றும் வாங்கி தர முடியாது. தயவு செஞ்சு செய்யுங்க. உட்கார்.
Okay, thank you sir.
அதான் டிஎம் சார் லிஸ்ட்டு வச்சுக்க வேண்டியதானே, எவ்வளோ வந்திருக்கு உங்கள்கிட்ட என்னன்னு. நீங்கள் எங்கே இருக்குது லிஸ்ட்டு? லிஸ்ட்டு எடுங்க.
சரிங்க, சரி. நான் உங்களை தவறாக சொல்ல, இது வந்து உங்களை அதாவது களங்கப்படுத்துறதுக்கோ குற்றப்படுத்துறதுக்காக கேட்கல. நீங்கள் எங்களை சொன்னா தான் நாங்கள் ஏதாவது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். அது கொஞ்சம் சீக்கிரம் வாங்கி கொடுங்க. தயவு செஞ்சு அதிகாரிகள் யாராவது தவறாக நினச்சிக்காது, உங்களை குற்றப்படுத்துறதுக்காக கேட்கல. எவ்வளோ நான் தெரிஞ்சுக்கிட்டா தான் நான் ஒரு முடிவு பண்ண முடியும். திருத்துறைப்பூண்டி கமிஷனர்
வணக்கம் சார். சார், நமக்கு வந்து ஒப்பந்த பணியாளர்கள் மொத்தம் அறுபது பேர் சார். அறுபது பேருக்குமே வந்து கார்டு இஷ்யூ பண்ணிட்டோம் சார்.
வாழ்த்துக்கள்.
மொத்தம் எங்களுக்கு தூய்மை பணியாளர் வந்து பத்து பிளாக்கில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் வேலை பார்க்குறாங்க. அதில் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு பேர் தாட்கோவில் பதிவு பண்ணியிருக்காங்க ஐயா. மிச்சம் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பதிவு பண்ணணும். அதை இந்த ஒரு வார காலத்தில் நாங்கள் முடிச்சிடுறோம்.
இல்லை, நீங்கள் கட்டை கொடுத்து எவ்வளோங்க? ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துட்டீங்களா? பதிவு தான் பண்ணியிருக்கீங்க.
பதிவு பண்ணியிருக்கோம் ஐயா.
எப்போ பதிவு பண்ணீங்க?
பதிவு பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குங்க ஐயா. முடிச்சாச்சு. இன்னொரு பாக்கி ஒரு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு இருக்குங்க.
இந்த பதில் எனக்கு திருப்தி இல்லைங்க.
சரி, நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஏன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு பேருக்கு நீங்கள் பதிவு பண்ணி எத்தனை பேருக்கு அட்டை கொடுத்துருக்கீங்க? இது வரைக்கும் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்க? நான் குற்றப்படுத்தலைங்க ஐயா.
இல்லை இல்லை,
நீங்கள் தயவு செஞ்சு ஒரு மாத காலத்துக்குள்ள அந்த அட்டைகளை கொடுங்க.
கொடுத்துருங்க ஐயா.
நீங்கள் வந்து எம்எல்ஏஸ் இருக்காங்க, வாரிய தலைவர் இருக்காங்க, அவங்க முன்னால் நீங்கள் தயவு செஞ்சு அட்டையில மட்டும் கொடுங்க, வேற ஒன்றும் கேட்கல.
கொடுத்துருங்க ஐயா, கொடுத்துருங்க.
ஒருத்தருக்குமே கொடுக்கலன்னா அந்த ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு பேருக்கு நாளைக்கு ஒன்றாச்சுன்னா முதலமைச்சர் யார் பதில் சொல்றதுங்க?
சரி.
ஒரு வார காலத்தில் கொடுத்துருங்க.
ஆமாம் டிஎம் கொஞ்சம் நீங்கள் சின்சியராக இருங்க. நீங்கள் வெறும் லோன் கொடுக்குற பற்றி பார்த்துட்டு இருக்காதீங்க. இந்த அட்டை மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. கலெக்டர் சார், இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரூபாய்க்கு ஒரு அட்டையை கொடுக்கல இது வரைக்கும். ப்ளீஸ் நீங்கள் வந்து ஒரு கேம்ப் மாதிரியே போடணும். பிளாக் வாரியாக கேம்ப் மாதிரியே போட்டு அந்த யார் யார் பதிவு பண்ணலையோ,
இல்லை இல்லை, இந்த பிளாக்ல தாங்க போய் கேம்ப் போட்டு தான் பதிவு பண்ணுறாங்க ஐயா. இங்கே யாரும் போய் எதுவும் பண்ணுறதில்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, கேம்பில் வந்து பதிவு பண்ணுறது அவங்க பயந்துக்கிறாங்க.
தாலுகா ஆஃபீஸ்லேருந்து செஞ்சிடறாங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவரே அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னு வைங்க, அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும்.
சரிங்க.
அதனால் ஒரு நாலஞ்சு சென்டரில் கேம்ப் போட்டு சொல்லுங்கய்யா.
அதிகமான் டவுன் பஞ்சாயத்து மொத்தம் முப்பது பேர் சார்.
ஆ,
அதில் இருபத்தி ரெண்டு கொடுத்தாச்சு சார்.
வாழ்த்துக்கள்
பாக்கி வந்து இப்போ இன்னைக்கு ஒரு அஞ்சு பேருக்கு.
சார், நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுது
ஐயா வீணாமங்கலம் ஐயா, எங்களுக்கு இருபத்தி அஞ்சுங்கய்யா.
ம் ம்
இருபத்தி மூணு கொடுத்துருக்குங்க ஐயா. இன்னும் ரெண்டு பேரும் இந்த புதுசாக சேர்ந்தனா அவங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் ஐயா.
வாழ்த்துக்கள்,
அதை வாங்கி கொடுத்துட்றேன் ஐயா.
நன்றி. சரி.
பணியாளர்களுக்கும் அறுபதுக்கு அறுபது நலத்திட்ட, அதாவது நல நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கியதோடு மாத்திரமல்லாமல் திருவாரூர் மாவட்டத்திலேயே ஐம்பத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை அந்த தூய்மை பய ப- பணியாளர்கள் குடும்பத்திற்கு பருவகால கடனாக வழங்கி வழங்கியமைக்கு இந்த வாரியத்தின் தலைவர் அவர்கள் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். மேடைக்கு வாங்க.
நீங்கள் வாங்க. இல்லை இல்லை, குறுக்க வர வேண்டாம். என்ன ட்ரோனா? மேலே மேலே வாங்க, மேலே மேலே. அவர் இரு இரு, போடு. சார் சார் இப்படி வாங்க. எம்பி சார் பின்னாடி வாங்க. இந்த டோப்பா அண்ணா, அது மே- இன்னும் இன்னும் பின்னாடி வாங்க. ஏ பின்னாடி இல்லையா? கொஞ்சம் கையில். சார் சார் அப்படியே பாருங்க சார். சேர்ந்து போடுங்க. அவ்வளோதான், கரெக்டாக இருக்கு.
திருப்பி கொடுத்துறாங்க, திருப்பி கொடுக்குறாங்க.
அதான்.
அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. அவங்க பின்னாடி மறைக்கிறாங்கண்ணே. மறைக்காங்கம்மா.
ஆனால் கொஞ்சம்.